சிறப்பு பள்ளிகள் பயிலும் மாணவர்களுக்கும் மதிய உணவு தமிழக அரசு உத்தரவு. சென்னை தமிழக அரசின் மாற்றுத்திறனாளிகள் நல இயக்குனர் லட்சுமி சமூக நல ஆணையருக்கு அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் கூறியிருப்பது, அரசு நிதி உதவி பெறும் நூற்றி தொன்னூற்றி மூன்று தன்னார்வல தொண்டு நிறுவனங்களால் நடத்தப்படும் சிறப்பு பள்ளிகள் மற்றும் ஆரம்ப நிலை பயிற்சி மையங்களில் பயிலும் ஆறு ஆயிரத்து ஆறு குழந்தைகளுக்கு மதிய உணவு வழங்கும் திட்டம் விரிவுபடுத்தப்படுகிறது. அதற்கு ஏற்படும் கூடுதல் நிதி ரூபாய் பதினைந்து லட்சம் பதினைந்து லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம் நிதி நிர்வாக அனுமதி வழங்கப்படுகிறது. எனவே சிறப்பு பள்ளிகளில் காலை வந்து மாலை வீடு திரும்பும் மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்கு அருகில் உள்ள அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கையுடன் இணைத்து சத்துணவு பயனாளிகளின் எண்ணிக்கை நிர்ணயம் செய்யப்படும். பள்ளிகளில் வழங்கப்பட்டு வரும் சத்துணவு மற்றும் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டு வரும் மதிய உணர்வு உணவு இரண்டும் வெவ்வேறு உணவு வகையாக இருக்கிறது. எனவே அரசு நித நிதி உதவி சிறப்பு பள்ளிகளில் பயிலும் ஆறாயிரத்து ஆறு குழந்தைகளுக்கு சத்துணவு வழங்கப்படும். மேலும் ஆரம்ப நிலை பயிற்சி மையங்களில் பயிலும் இரண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்து மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் இணை உணவாக சத்து மாவும் மதிய உணவுடன் வாரத்திற்கு மூன்று முட்டைகள் மற்றும் நாள் ஒன்றுக்கு அறுபது கிராம் செறிவூட்டப்பட்ட பிஸ்கெட் போன்ற உணவுப் பொருட்கள் அருகில் உள்ள குழந்தைகள் மையங்களில் மூலம் வழங்கப்படும். இவ்வாறு அதில் கூறப்பட்டிருந்தது.
பணியினை சிறப்பாக.
செயல்படுத்திட வேண்டும். அதை மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர் கண்காணித்து அதன் அறிக்கையை மாற்றுத்திறனாளி நல இயக்குநருக்கு திங்கட்கிழமை மாலை அளிக்கப்பட வேண்டும். இது குறித்து மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் சத்துணவு அவர்கள் தொடர்பு கொண்டும் மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களையும் தொடர்பு கொண்டு இப்பணியினை சிறப்பாக செயல்படுத்திடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. உதவி இயக்குனர், சிறப்பு பள்ளிகள் பிரிவு திட்டங்கள்.
இது போன்ற தகவல்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய மக்கள் மாற்றுத்திறனாளிகள் குறிப்பாக பயன் அடையட்டும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் வணக்கம். அனைத்து மாவட்டத்தில் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அனைத்து பள்ளிகளும் திறக்கும் பொழுது மதிய உணவு தேவை பட்டியல் அளித்துள்ள தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் அருகில் உள்ள சத்துணவு மையத்திலிருந்து சமைத்த உணவு பொருட்களை எடுத்து தனது பள்ளியில் பயிலும் மதிய உணவு கோரும் மாணவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். அனைத்து தொண்டு நிறுவனங்களும் பணியினை சிறப்பாக.